கண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு ஆசிரியர் கேட்டபோது மாணவர்கள் ஒருவரையொருவர் பார்த்துக்கிட்டாங்க. அவன் காலையில பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருப்பத பார்த்தேன் ஐயா அப்படின்னு சொன்னான் கண்ணனோட பக்கத்து வீட்டுல இருக்கிற அன்பு. அவன் சீருடை அணிந்தபடி கடைக்கு செல்வதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா கவிதா. அப்படி இருந்தும் கண்ணன் ஏன் பள்ளிக்கு வரல அப்படின்னு நினைச்சாரு ஆசிரியர். நீங்க சொல்லுங்க, கண்ணன் எங்க போயிருப்பான்? ஐயா, உள்ள வரலாமா அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. யாருன்னு பார்த்தாரு ஆசிரியர். கண்ணன் வெளியே நின்று கொண்டு இருந்தான். உடனே ஆசிரியர், உள்ளே வா கண்ணா, ஏன் இவ்வளவு நேரமானது அப்படின்னு கேட்டாரு. வரும்போது பெரியவர் ஒருவருக்கு சாலைய கடக்க உதவுனேன். அப்போ பேருந்து ஒன்று நிலத்தடுமாறி மரத்துல மோதிடுச்சு. எனக்கு என்ன செய்வதுன்றே தெரியல. நான் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தனேன். அந்த பெரியவர் தன்னோட அலைபேசியில நூத்தி எட்டு என்ற எண்ணிற்கு பேசினாரு. கொஞ்ச நேரத்திலேயே மருத்துவ அவசர ஊர்தி வந்தது. காவலர்களும் வந்து அடிபட்டவர்களை மருத்துவமனையில சேர்த்தாங்க. நானும் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அதனால தான் நேரமாகி விட்டது. இனி சரியான நேரத்துக்கு வந்து விடுகிறேன் ஐயா அப்படின்னு கண்ணன் தயக்கத்தோட சொன்னான். ஓ, அப்படியா? அது எப்படி உன்னை விடுறது? கண்களை மூடு, கைய நீட்டு அப்படின்னு சொன்னாரு ஆசிரியர். கண்ணனுக்கு ஒண்ணுமே புரியல. கண்களை இறுக மூடிக்கொண்டு கைகளை நீட்டினான். கண்ணன் கையில ஏதோ பட்டது. கூடவே கைத்தட்டல் ஒலியும் கேட்டது. வியப்போடு கண்களை திறந்தான் கண்ணன். அவன் கையில அழகிய பென்சில் ஒன்று பரிசா இருந்தது. மகிழ்ச்சியோடு ஆசிரியருக்கு நன்றி கூறினான். கண்ணனை போல நாமும் பெரியவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஆசிரியர் சொன்னதும் மாணவர்கள் செய்வோம் அப்படின்னு தலையாட்டினாங்க. ஆனா மல்லி மட்டும் அமைதியா இருந்தா. ஆசிரியர் மல்லிய பார்த்து, என்னாச்சு மல்லி, நீ மட்டும் ஏன் இவ்ளோ அமைதியா இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. மல்லி ஆசிரியரை பார்த்து, பெரியவங்க எதை சொன்னாலும் நாம செய்யணுமா அப்படின்னு கேட்டா. மல்லியின் மனதுல ஏதோ பெரியவர்கள் மூலமா பாதிப்பு உண்டாகி இருப்பத ஆசிரியர் உணர்ந்தாரு. குழந்தைகளிடம் தன் பாதுகாப்பு குறித்து பேச வேண்டியதோட தேவைய அவரு உணர்ந்தாரு. பெரியவர்களுக்கு நாம உதவி செய்யணும். அதே நேரத்துல சில இடங்கள்ல மிகுந்த விழிப்புணர்வோடு நாம இருக்கணும்.
அது எந்த இடம் தெரியுமா அப்படின்னு கேட்டு மூன்று பாதுகாப்பு விதிகளை பற்றி பேச ஆரம்பிச்சாரு. மல்லியின் முகம் தீவிர சிந்தனையில இருந்து மெல்ல மெல்ல மலருவத பார்த்தாரு. ஆசிரியர் மல்லியிடம் இத குறித்து பின்னர் பேசணும் அப்படின்னு நினைச்சாரு. மல்லியிடம் பேசி சிக்கலை தீர்க்க உறுதியா ஆசிரியர் உதவி செய்வார். இப்போ நீங்க உங்க ஆசிரியரோட சேர்ந்து இந்த மூன்று பாதுகாப்பு விதிகளை குறித்து பேசுறீங்களா?